பூலோக கைலாயம் என்றழைக்கப்படும் சிதம்பரத்தில் அமைந்துள்ள நடராஜர் கோயில் சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீ நடராஜமூர்த்தியின் ஆனி திருமஞ்சன உற்சவம் ஆனி மாதம் பத்தொன்பதாம் நாள் புதன்கிழமை கொடியேற்றத்துடன் தொடங்கி இருபத்தி ஒன்பதாம் நாள் சனிக்கிழமை வரை மிக சிறப்பாக நடைபெற்றது. ஆனி திருமஞ்சனம் ஸ்ரீ நடராஜருக்கு உரிய அற்புதமான நாள். ஆகவே சிவனாரின் அனைத்து தலங்களிலும் ஆனி திருமஞ்சனம் முக்கிய விழாவாக கொண்டாடப்படுகிறது. திருமஞ்சனம் என்றால் மங்கள ஸ்நானம், அதாவது மங்கள நீராட்டு. சிவஸ்தலங்களில் முதன்மையான ஸ்தலமான சிதம்பரம் நடராஜர் ஆலயத்தில் திருமஞ்சனம் என்றே அழைக்கப்படுகிறது. அங்கு நடைபெற்ற நிகழ்ச்சிகளில் சில நிகழ்வுகளை பார்ப்போம். நடராஜருக்கு நடைபெறும் ஆனி திருமஞ்சன தரிசனத்தை காண்பதால் பெண்கள் தீர்க்க சுமங்கலியாகவும் தம்பதிகளுக்கு சுகமான வாழ்வும் கிடைப்பதாகவும் கன்னி பெண்களுக்கு நல்ல இடத்தில் திருமணம் நடைபெறும் என்றும் ஆண்களுக்கு மனதில் தைரியமும் உடல் பலமும் வளமும் கூடும் என்றும் கருதப்படுகிறது.
ஆனித் திருமஞ்சனத்தையொட்டி நூறு டன் எடை, எழுபத்து நாலு அடி உயரம் கொண்ட பிரம்மாண்ட திருத்தேரில் நடராஜமூர்த்தி எழுந்தருளி அருள் பாலித்தார். இந்த தேரானது நான்கு மாட வீதிகளில் வீதி உலா வந்தது. இதை பல ஆயிரம் பேர் கண்டு தரிசனம் செய்தனர். தேர் திருவிழாவில் மூலவர்களான ஸ்ரீமத் நடராஜமூர்த்தியும் ஸ்ரீ சிவகாம சுந்தரி அம்மையாரும் மற்றும் உற்சவர்களான ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ சுப்பிரமணியர், ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் ஆகியோர் தனித்தேரில் எழுந்தருளினர். சிவனடியார்கள் சிவ வாத்தியங்களை முழங்கி நடனமாடி சென்றனர். பக்தர்கள் கூட்டம் குவிந்ததால் நகரமே திருவிழா கோலம் பூண்டது. மறுநாள் வெள்ளிக்கிழமை அதிகாலையில் ராஜசபையில் ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீ ஆனந்த நடராஜ மூர்த்திக்கு மகா அபிஷேகமும் அதைத் தொடர்ந்து ஆனி திருமஞ்சன மகா தரிசனமும் நடைபெற்றது. அபிஷேகத்திற்காக அசல் சந்தன பொடி தயார் செய்யப்பட்டது. மேலும் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் குங்குமப்பூ மாலை சாற்றப்படுவதற்காக குங்குமப்பூவை மாலைகளாக தொடுத்து கொண்டுள்ளனர். குங்குமப்பூ மாலை மிகவும் அழகாக தொடுக்கப்பட்டது. இதை சுவாமிக்கும் அம்பாளுக்கும் சாற்றப்பட்டது. இங்கு பக்தர்கள் பெரும் திரளாக கூடி ஐயனையும் அம்பாளையும் தரிசனம் செய்தனர். வந்திருந்த பக்தர்களுக்கு பிரசாதம் விநியோகிக்கப்பட்டது. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. திருச்சிற்றம்பலம். Thank you friends, thank you for watching. Bye.